பழம்பெரும் கர்நாடக சங்கீத குயில் திருமதி எம் எல் வசந்தகுமாரியின் அருமை மகள் ஸ்ரீவித்யா. சின்ன வயது முதல் சங்கீதம், நாட்டியம் இரண்டிலும் அபாரம் ஆர்வம் கொண்டவர். முறையாக இரண்டையும் கற்றவர். அழகான குரல் வளம் கொண்ட தமது மகள் ஒரு சங்கீத குயிலாக வேண்டும் என்பது அவரது அருமை அன்னையின் ஆசை. ஸ்ரீவித்யாவின் மனதில் இருந்த ஆசை ஒரு நாட்டிய தாரகையாக வேண்டும் என்பது. ஆனால் நடந்தது வேறு, நடிகையாகிவிட்டார். கண்களாலும் நடிக்க முடியும், பேச முடியும் என்று நிரூபித்த அகன்ற அழகான கண்களுக்கு சொந்தக்காரர் ஸ்ரீவித்யா. சின்ன வயதில் தமது வீட்டு பக்கத்தில் குடியிருந்த லதா, பத்மினி நாட்டிய சகோதரிகளுடன் எப்போதும் பேசிக்கொண்டும் அவர்களிடம் நாட்டியம் கற்றும் வந்த ஸ்ரீவித்யாவுக்கு அவர்களைப் போலவே டான்சராக விருப்பம். பத்மினி திரைப்பட நடிகையான பின் ஒரு நாள் அவரே ஒரு படத்தில் ஸ்ரீவித்யாவுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தார். ஸ்ரீவித்யா நடிகையானது இப்படித்தான். ஸ்ரீவித்யா சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னட படங்களில் நடித்துவிட்டார். சினிமாவில் ஒரு நல்ல திறமையான நடிகை, நீண்ட சினிமா அனுபவம், எண்ணிக்கையில் அதிகமான படங்கள் என சந்தோஷப்பட முடிந்தாலும் நிஜ வாழ்வில், மன வாழ்வில் ஸ்ரீவித்யாவுக்கு அதிகமாய் கிடைத்தது சோகமும் வலியும் தான். மலையாள படங்களில் ஸ்ரீவித்யா பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு தயாரிப்பாளர் ஒருவருக்கும் ஸ்ரீவித்யாவுக்கும் காதல் ஏற்பட்டது. அந்த காதலுக்காக ஸ்ரீவித்யா தமது மதம், ஜாதி, ஆச்சாரம் எல்லாவற்றையும் துறந்தார். தமது காதல் கணவருக்காக சைவத்திலிருந்து அசைவத்துக்கும் மாறினார். இருவரும் கல்யாணம் செய்து கொண்டனர். அவரது அன்புக்கு தன்னை தன்வசம் உள்ள அனைத்தையும் ஒப்படைத்தார். வழக்கம் போல ஓரிரு வருடங்களில் அந்த ஆசாமியின் அன்பின் அர்த்தம் புரிந்தது. அவர் அழகான அமைதியான ஸ்ரீவித்யாவை விட, அற்புதமான நடிகையை விட அவரிடம் இருந்த சொத்துக்களில் கவனமாக இருந்தார் என்பது தெரிய வந்தது. உண்மை புரிந்ததும் கல்லடிப்பட்ட கண்ணாடி மாளிகையானார் ஸ்ரீவித்யா. அவரிடம் சொத்து, சுகம் எல்லாம் இழந்தார். அதற்காக தனியாளாக நின்று நீண்ட நாள் போராடினார். அந்த போராட்டம் கொடுத்த வலி, வேதனை, அவஸ்தை அதன் பின் தான் விவாகரத்தும் கிடைத்தது. ஒரு கட்டத்துல நடிப்பே வேண்டாம், சினிமாவை விட்டு ஒதுங்கி விடலாம், டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சிடலாம் என்றெல்லாம் நினைத்தது உண்டு. பிறகு யோசித்து பார்த்தபோது நடிப்பு என்பது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம், அதை ஏன் விடணும், சாகும் வரை நடிக்கிறதுன்னு முடிவு செஞ்சேன். சினிமாவை தாண்டி ஒரு சராசரி பெண்ணாக என் வாழ்க்கை பாதையை திரும்பி பார்க்கும்போது பலவற்றை தவற விட்டு விட்டோம் என்பது புரிந்தது. சில பேருக்கு கல்யாண வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லாக அமையும், சில பேருக்கு அப்படி அமையாது. அப்படி அமையாதவர்களில் நானும் ஒருத்தி. என் வாழ்க்கை நினைத்தபடி அமையவில்லை என்பதால் நான் தோல்விக்காக துவண்டு போனதில்லை. தற்கொலை என்பதை நினைத்து கூட பார்த்ததில்லை. வாழ்க்கையில் நம்ம செய்த தவறுக்கு தண்டனையாக தோல்வியை எடுத்துக்கொள்ளணும். அதை விட்டுட்டு தற்கொலை என்பது முட்டாள்தனம். உன்னை ஒருத்தன் ஏமாற்றி விட்டானா, உனக்கு அருகதை இல்லாதவன் அவன் என்று எடுத்துக்கொண்டு அவனுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற வார்த்தைகளில் ஸ்ரீவித்யாவின் பெரிய மனமும் பக்குவமும் தெரிந்தது.
அழகு, இளமை, இனிய குரல் வளம், நடிப்பு திறமை இருந்தும் ஸ்ரீவித்யா என்ற நடிகையால் கதாநாயகியாக அதிக நாள் நீடிக்க முடியவில்லை. அதற்குள் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகிவிட்டார். அழகிருந்தும் நடிக்க தெரிந்தும் ஏன் போதிய சாமர்த்தியமில்லை என்பது சரியா? நடிகை என்ற போர்வைக்குள் இருக்கும் இந்த மென்மையான மனுஷியை வாக்குறுதி கொடுத்து லவ் ஸ்வீட்டு சில உச்ச ஆக்டர்கள், உச்ச டைரக்டர்கள் திருநெல்வேலி அல்வாவை கொடுத்தது உண்டு. அவர்களிடமும் ஏமாந்து தான் போனாராம் ஸ்ரீவித்யா. ஐம்பத்தி மூணு வயது நிறைவடையாத நிலையில் ஸ்ரீவித்யா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி மரணத்தை தழுவினார். கேரள அரசு இவருக்கு அரசு மரியாதையுடன் அஞ்சலி செலுத்தியது குறிப்பிடத்தக்கது.